அனைவருக்கும் வணக்கம். இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு MDMK பொதுச் செயலாளர் Vaiko மீது தேச துரோக வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என முறையிட்ட Vaiko தம்மை சிறையில் அடைக்கவும் கோரிக்கை வைத்தார். இதனையடுத்து ஜூன் இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள Vaiko தற்போது தமது எதிர்கால அரசியல் வாழ்க்கை குறித்து ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி மதிமுகவை தொடர்ந்து கட்சியாக நடத்துவதா அல்லது இயக்கமாக மாற்றிவிடலாமா எனவும் Vaiko தீவிரமாக ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. தேர்தல் அரசியலை தவிர்த்துவிட்டு பெரியார் போல இயக்கத்தை நடத்தலாமா என்றும் தன்னை சிறையில் சந்தித்த நெருக்கமான தலைமை நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்தியிருக்கிறார் Vaiko. இருப்பினும் Vaiko வை சமாதானப்படுத்தும் முயற்சிகளும் நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசனுடன் Vaiko நீண்ட நேரம் மனம் விட்டு பேசியதாக கூறப்படுகிறது. அதில் மக்கள் நல கூட்டணி அமைப்பதற்காக ஜெயலலிதாவிடம் இருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வாங்கியதாக மக்கள் பேசுவதாகவும், இந்த விவகாரம் மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருப்பதாகவும், அதனால் வெளியில் வரவே பிடிக்கவில்லை என்றும், அதனால் தான் உள்ளேயே இருந்து நிறைய படிக்கிறேன், அடுத்த கட்டம் குறித்து ஆலோசித்து வருகிறேன் என முத்தரசனிடம் மனம் விட்டு பேசியதாக தகவல் கசிந்துள்ளது. கட்சியோ இயக்கமோ Vaiko போன்ற போராளிகள் நிச்சயம் நம் தமிழ்நாட்டிற்கு தேவை. நன்றி.